வணக்கம். சீமானண்ணன் பேசிய கருத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போகிறேன். காணொலியை முழுமையாக பாருங்கள். அண்ணன் ஆரம்பிக்கும் போதே ஒரு கேள்வியோடு தான் ஆரம்பிச்சிருக்காரு. அது என்னன்னா, பிஜேபி காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? ஆமாம், எதுக்கு? உங்ககிட்ட பதில் இருக்கான்னு எல்லார்கிட்டையும் கேட்க, ஒரு காரணமாவது சொல்லுங்கயான்னு கேட்டு, இது போக ஆங்கிலத்திலையும் ஒன் சிங்கிள் ரீசன் கேட்டார்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் அவர் கூறியது, என் வீட்டு எழவுக்கு அழாத உனக்கு எதுக்குடா என் வாக்கு? 850 பேர் கடலுக்குள்ள சாகும்போது வந்தியா? செத்த பொணத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தியா நிவாரணம்? ஆந்திரா காட்டுக்குள்ள செத்து அழுகும்போது ஐயோ இது துயரம், இதுக்கு வருந்துகிறேன், இது கண்டிக்கத்தக்கதுன்னு ஒரு பதிவு பண்ணியா? 400 விவசாயிங்க தற்கொலை பண்ணி சத்தான் வந்தியா? காவேரியில தண்ணீர் தரல, பருவ காலத்துல பயிர் செய்ய முடியாமல் பசி பட்டினியா கிடந்து எலிக்கறி பாம்பு கறின்னு தின்னுட்டு இருந்தோம், அப்ப எங்க இருந்த? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கன்னடனுக்கு இந்த காங்கிரஸ்க்கு ஒரு வாக்கு போட முடியாதுன்னு இந்த மான தமிழ் மக்கள் முடிவெடுக்கலைன்னா உண்மையிலேயே நீ மான தமிழச்சி மாரில தான் பால் குடிச்சு வளர்ந்தியா? உனக்கு தன்மானம் இருக்கா? சூடு சொரணை இருக்கா? உண்மையிலேயே நீ மான தமிழனா நீ? அவன் தண்ணி தராததுக்கு முட்டாளான்னு கேட்டா நம்ம என்ன அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு முட்டாளா? அந்த காங்கிரஸை கூட்டிட்டு திமுக ஒரு 10 சீட்டு நாங்கள் மானங்கிட்டு போடுவோமா ஓட்டு அப்படின்னு அண்ணன் சொல்ல, ஒருத்தன் பேசுவானா? 3 மணி நேரம் கூட நான் பேசுவேன், உங்க மகன் பேசுவேன். ஏன்னா கருத்து இருக்கு, அரசியல் கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு, தத்துவம் இருக்கு, கனவு இருக்கு. எவனையாவது பேச சொல்லு. சீமக்கருவலை மரம் பார்த்திருக்கியாடா? அதுக்கு காத்துல மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிரும், அதுக்கு வேர்க்காது. யூக்கலிப்டஸ் மரம் பார்த்திருக்கியா? அதுக்கு வேர்க்காது, காற்றில் மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். என்ன ஆகும்? மேகமாக உருவெடுக்கும் ஈரப்பதம் உறிஞ்சிரும். சமூக ஓர்மையை சிதைக்குது. மதம் என்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி, கடவுள் என்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி. ஆனால் அரசியல் உலக உயிர்களுக்கான தேவை. நச்சு செடி சமூக நலன் கேடுகளை சமூக நலன் காடாக நாடெங்கும் நட்டு வச்சிருக்கான். இந்த சீமக்கருவேல யூக்கலிப்டஸ் ஆது வெட்டி விறகாது எரிக்கலாம். அதை விட நச்சு செடி இந்த பாரதிய ஜனதாவும் இந்த காங்கிரஸும். இவனை உன் இனத்துக்குள்ள நுழைய விட்ட இது ஹிந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக மாறிவிடும். அண்ணன் இன்னைக்கு சத்தியம் போட்டு சொல்றேன், எச்சரிக்கிறேன். விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. எச்சரிக்கிறேன், விழிச்சுக்கோ, முடிச்சிருவான். ஏற்கனவே ஏறக்குறைய முடிச்சான் என்று சொல்லி நம் அண்ணன் சீமான் எச்சரிக்கை விழிப்புணர்வை கூறியிருக்கிறார். வேறு என்ன கருத்துக்களை கூறியிருக்கிறார் என்பதை அடுத்த வீடியோவில் கூறுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.